கணேசாய நமக. முருகாசரணம். நாளை இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து யோகினி ஏகாதேசி. ஏகாதேசி திதி ஆரம்பம் ஜூன் இருபத்தி ஒன்று அன்று அதிகாலை மூணு முப்பத்தி நாலு மணி முதல் ஏகாதேசி திதி முடிவு ஜூன் இருபத்தி ரெண்டு அன்று அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரை. இந்து நாட்காட்டி மாதமான ஆகாசத்தில் கிருஷ்ணபக்ஷியின் ஏகாதேசி திதி விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமான வாமனருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது மற்றும் யோகினி ஏகாதேசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் விஷ்ணு பக்தர்கள் கடைபிடிக்கும் விரதம் யோகினி ஏகாதேசி விரதமாகும். ஆங்கில நாட்காட்டியின்படி இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஜூலை மாதங்களில் வருகிறது. யோகினி ஏகாதேசி விரதத்தை சிறியவர்கள் அல்லது பெரியவர்கள் யார் வேண்டுமானாலும் அனுசரிக்கலாம். மேலும் எந்த ஒரு நோய் அல்லது உடல்நல பிரச்சனைகளையும் தவிர்க்க விரும்பும் நபர்களுக்கானது. குறிப்பாக தொழுநோய் உள்ளிட்ட தோல் சம்பந்தமான பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பது மிகவும் முக்கியம். பல ஏகாதேசி விரதங்களைப் போலவே இந்த விரதமும் மிகவும் பலனளிக்கிறது மற்றும் அனை அனைத்து கடந்த கால பாவங்களையும் கெட்ட செயல்களையும் நீக்கி நல்ல ஆரோக்கியத்தை வழங்குகிறது. யோகினி ஏகாதேசி விரத கதை. பத்ம புராணத்தில் குறிப்பிட்ட உள்ள கதை பின்வருமாறு. ஒருமுறை தர்மராஜ் யுதிஷ்டர் கிருஷ்ணரை அணுகி, ஏ ஜனார்த்தனன், தயவு செய்து யோகினி ஏகாதேசியின் கதையை சொல்லுங்கள் என்று கேட்டார். பகவான் கிருஷ்ணர் அரசனிடம் பதிலளித்தார். ராஜன், யோகினி என்பது ஆஷாட மாதத்தின் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதேசியின் பெயர். இந்த நாளில் விரதம் அனுசரிப்பதால் எல்லா பாவங்களும் நீங்கி இந்த உலகில் மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த ஏகாதேசிக்கு மறுமையில் விமோச்சனம் கிடைக்கும். அதே வேளையில் இந்த ஏகாதேசியானது புராணத்தில் கூறப்பட்டுள்ளதை தெரிந்து கொள்ளுங்கள். அல்காபுரி நகரில் யக்ஷர்களின் ஆட்சி அருளும் சிவபக்தருமான குபேர மன்னன் ஆட்சி செய்தான். குபேரனின் வேலைக்காரர்களில் ஒருவரான எம்மாலி தெய்வ வழிபாட்டுக்காக மானசரோவரிலிருந்து பூக்களை வாங்கும் பொறுப்பை ஏற்றார். ஏமாலி விசாலாட்சி என்ற அழகிய பெண்ணை மணந்தார். ஒரு நாள் மானசரோவரிலிருந்து மலர்களை சேகரித்த பிறகு ஹேமமாலி காம ஆசைகளுக்கு ஆளானார் மற்றும் குபேரனுக்கு மலர்களை வழங்குவதை புறக்கணித்து தனது மனைவியுடன் இன்பத்தில் ஈடுபட்டார். குபேரனின் வழிபாட்டுக்கான நியமிக்கப்பட்ட நேரம் நெருங்கி வருவதால் கோபமடைந்த அரசன் ஏமாலி ஏன் இன்னும் மலர்களை கொண்டு கொண்டு கொடுக்கவில்லை என்று விசாரிக்கும்படி தன் பணியாளர்களுக்கு கட்டளையிட்டான். நிலைமையை கண்டறிந்த வேலைக்காரர்கள் குபேரனிடம் திரும்பி வந்து, அரசே, தோட்டக்காரன் தன் மனைவியை அனுபவிப்பதில் இன்னும் ஆழ்ந்திருக்கிறான் என்று கூறினார்கள். இந்த செய்தியால் கோபமடைந்த குபேரன் ஏமாளியை அழைத்தான். பயத்தால் நடுங்கி குபேரன் முன் தோன்றினாள் ஏமாளி. அவனது இருப்பைக் கண்ட குபேரன் கோபத்தில் மூழ்கி அவனது உதடுகள் நடுங்கினான். அவர் ஏமாளியை தண்டித்தார். ஓ பாவம் மற்றும் இழிவான கேடு கெட்டவனே, கடவுளுக்கும் கூட அதிபதியான என்னுடைய மிகவும் மரியாதைக்குரிய தெய்வமான சிவபெருமானை அவமரியாதை செய்தாய். உன் மனைவியின் பிரிவை தாங்கி தொழுநோயாளியாக மாற உன்னை நான் சபிக்கிறேன். மரண நிலையை அடைந்ததும். இவ்வாறு குபேரனால் சபிக்கப்பட்ட ஏமாளி பூமியில் விழுந்து தொழுநோயாளியாக தொழு நோயாளியாக மாறினாள். வலியில் அலைந்து கொண்டிருந்த அவர் இறுதியில் மார்க்கண்டேய ரிஷியின் சன்னதிக்கு வந்தார். ஏமாளியின் பரிதாப நிலையை கண்ட முனிவர், உனது ஒரு முறை அழகான தோற்றத்தை பறித்து கொண்டு உனக்கு என்ன துரதிர்ஷ்டம் நேர்ந்தது? என் ஆன்மீக சக்தியால் உன் உடல் ஒரு காலத்தில் மகத்துவமாக இருந்தது என்பதை அறிந்து கொண்டேன் என்று கேட்டார். கூப்பிய கைகளுடன் ஏமமாலி கூறினாள், முனியே, நான் ஏமமாலி என்ற யகராஜ் குபேரனின் தனி பணியாளனாக இருந்தேன். மன்னனின் வழிபாட்டுக்காக மலர்களை எடுத்து வருவது என் அன்றாட கடமையாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் இன்பத் தருணங்களில் ஈடுபட்டதால் நான் திரும்பி வர தாமதம் தாமதித்தேன். அதன் விளைவாகத்தான் மதியத்துக்கு முன் பூக்களை வழங்க தவறிவிட்டேன். குபேரன் என் மனைவியை பிரித்து தொழுநோய் மற்றும் மரண உலகில் பூமியில் துன்புறுவதற்காக வழிவகுத்தது. என் துயரத்தாலே வேதனையடைந்த நான் என் துன்பத்தை போக்க ஒரு தீர்வை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பதிலளித்த மார்க்கண்டேய ரிஷி, நீ என் முன் உண்மையாக உண்மையாக சொன்னதால் முக்தி தரும் விரதத்தை வெளிப்படுத்துவேன். ஆஷாட மாத கிருஷ்ணபட்சத்தில் வரும் யோகினி என்ற ஏகாதேசியை உண்மையாக கடைபிடித்தால் உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும், விடுவிக்கப்படுவீர்கள், நீங்கள் குணமடைவீர்கள். மார்க்கண்டேய ரிஷியின் இந்த ஞானமான வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த ஏமமாலி யோகினி ஏகாதேசி விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினார். இப்படி கடைபிடிப்பதன் பலனாக பழைய தோற்றத்தை பெற்று மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். கதையை முடித்துக்கொண்டு பகவான் கிருஷ்ணர் கூறினார், ராஜன், யோகினி ஏகாதேசி கதையை சொல்வதன் மூலமாக அல்லது கேட்பதன் மூலமோ கிடைக்கும் புண்ணியங்கள் எண்பத்தெட்டாயிரம் பிராமணர்களுக்கு உணவளிப்பதற்கு சமம். இந்த புனித நாளில் விரதம் இருப்பது அனைத்து பாவங்களையும் நீக்குகிறது. இறுதியில் முக்தி மற்றும் சொர்க்கத்தை அடைவதற்கு வழிவகுக்கும். யோகினி ஏகாதேசி விரதத்தை கடைபிடிப்பது வாழ்க்கையில் தோல்விகள் மற்றும் தோல் நோய்களை அகற்ற உதவும் என்று நம்பப்படுகிறது. உண்ணாவிரதத்தை கடைபிடிப்பவர் தானியங்கள் மற்றும் உப்பு இல்லாமல் ஒன்று அல்லது அதிகபட்சம் ரெண்டு வேளை சாப்பிடுவதை நினைவில் கொள்ள வேண்டும். அவர் அடிக்கடி தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். மறுநாள் சூரிய உதயத்தின் போது பக்தர் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து தீபமேற்றி பிரசாதம் இனிப்பு விநியோகம் செய்து விரதத்தை நிறைவு செய்கிறார். ஸ்ரீ நாராயணன் காயத்ரி மந்திரம். யோகினி ஏகாதேசி அன்று விஷ்ணுவின் ஆசீர் ஆசீர்வாதத்து ஆசீர்வாதத்துக்காக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கவும். யோகினி ஏகாதேசி முக்கியத்துவம். மற்ற ஏகாதேசி விரதங்களைப் போலவே யோகினி ஏகாதேசியும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல இந்துக்களால் அனுசரிக்கப்படுகிறது. யோகினி ஏகாதேசியின் சடங்குகளை பின்பற்றுபவர் நல்ல ஆரோக்கியத்தை பெற முடியும், செழிப்பாக மாறுகிறார், மேலும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துகிறார் என்று பத்ம புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விரதம் ஆண்டுக்கு ஒரு முறை வரும். அதன் பலன் சுமார் எண்பதாயிரம் பிராமணர்களுக்கு சேவை செய்து உணவளிப்பது போன்ற வலிமையானது. ஓம் நமோ நாராயணனாய. நன்றி.